வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னை தியாகராய நகர் வரதராஜன் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தின் ஜீரா நோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது நிகழ்வில் எஸ் மணி ஆச்சாரி வி வீரபத்ரன் அவர்களுடைய தலைமையில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே கருணாநிதி பகுதி செயலாளர் ஏழுமலை ராஜா அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் அருளாசி பெற்றனர் அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர்கள் தெரிவித்திருப்பதாவது அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருப்பதாகவும் இந்த கும்பாபிஷேகம் நான்காவது கும்பாபிஷேகம் ஆகும் என்று தெரிவித்தனர் இப்பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகரை வணங்கி வேண்டிய வரம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவித்தார் நினைத்த காரியங்கள் விரைவில் கைகூடும் எனவும் மிக சக்தி வாய்ந்த விநாயகராக ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் இங்கு அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது நிகழ்ச்சியில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர் கலந்து கொண்ட அனைவருக்கும் உரிய பாதுகாப்பும் பிரசாதமும் வழங்கப்பட்டது நிகழ்ச்சியில் கோ உதயசூரியன் என் துரை பி மாரி ஜே ஜானகிராமன் எஸ் லக்ஷ்மிகாந்தன் எஸ் சரவணன் ரா கர்ணா ஜி நாகேஷ் உள்ளிட்ட ஸ்ரீ செல்வி விநாயகர் ஆலயத்தின் நிர்வாகிகள் பொதுமக்கள் ஸ்ரீ செல்வி விநாயகர் ஆலயம் வரதராஜன் திரு கண்ணாமப்பேட்டை நகர் சென்னை பதினேழு ஆலயத்தின் கும்பாஷி மகா கும்பாஷி ஜீர்ணோதாரண கும்பாபிஷேக நிகழ்ச்சி பத்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இனிதே நடை நடைபெற்றது மக்கள் அனைவரும் வந்து இளையள் பெற்று சென்றனர் இந்த ஆலயம் வந்து சுமார் நாற்பத்தி எட்டு வருடங்களாக இந்த ஆலயம் இருக்கிறது இது வந்து நான்காவது கும்பாபிஷேகம் மேலும் இதில் வந்து இப்போது விநாயகர் மூலவர் வந்து செல்வ விநாயகர் பாலமுருகர் சாய்பாபா இந்த கும்பாபிஷேகப்பை பிரதிஷ்ட பண்ணியிருக்கிறோம் அது போ நவகிரக நவகிர நவகிரகம் துர்கையம்மன் தட்சிணாமூர்த்தி மகாவிஷ்ணு அரத்தடி கன்னிமூல விநாயகர் எல்லாம் இருக்கிறாங்க ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர் நான் பல பேரோட வேண்டுதலை நிறைவேற்றிருக்க ஆலயம் விநாயகர் சுவாமிகள் அதனால எல்லாரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு ஆண்டவனர்கள் பெரும்படி வேண்டிக் கொடுக்கணும்